நீங்கள் என்ன சரி கேட்கணும்டா ரெண்டு கேள்வி கேட்கலாம். நீங்க என்ன சரி கேள்வி கேட்கிறேன்டால் ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கலாம். இல்ல புள்ளைகள்ட்ட கேட்டேனா? புள்ளைகள்ட்ட கேட்டேன். ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கலாம். இல்ல கால் வருத்தம் இல்லையா கேட்கிறேன். ரைட். இப்ப நீங்க வெயில்ல இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு வெயில் படுறது உங்களுக்கு வருத்தம் இல்லையா? ஏன் ஆசை என்ன பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆசை ஒன்று இருக்கு. அப்ப நீங்க ஆசைப்பட்ட என்ன பார்க்கணும்னு அதுக்கு உங்களுக்கு வெயில் படுறது விளங்குற இல்லையே. அப்ப நான் ஆசைப்பட்ட இலங்கை ஃபுல்லாவே சுத்தி பார்க்கணும் அப்படின்னு. அப்ப நாங்க இஷ்டப்படிய நேரம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். வாழ்க்கையில பல வேதனைகளை கடந்து சென்றாதான் சாதனை புரிய முடியும். விளங்கினா? அப்ப கால் வருத்தம் இருக்குமா இல்லையே? இப்ப உங்களோட உம்மாங்களை பாருங்க, சுபகுக்கு எலும்பி எலும்பி உங்களுக்கு சாப்பாடு அது இதெல்லாம் ரெடியாக்கி உங்களுக்கு ஸ்கூலுக்கு ரெடியாக்கி உங்களெல்லாம் அனுப்பி, நீங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போனாலாக்கு உம்மா ஃபர்ஸ்ட் ஏண்டியே. அப்ப அதுக்கு வார நேரம் ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சு உங்களுக்கு படிச்சதுக்கான வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு அவங்களுக்கு டயர்டே இல்லாத மாதிரி உங்களுக்கு முன்னுக்கு நிச்சு. இப்ப உங்களோட வாப்பாங்க கஷ்டப்பட்டு கடலுக்கு போற, ஆட்டோ ஓட்டிய, கூலி வேலை செய்த, இது அத்தனையும் செஞ்சுட்டு உங்களுக்கு முன்ன கஷ்டமே இல்லாத மாதிரி சிரிச்சு கொண்டிருச்சு. அப்ப எல்லா விஷயத்தையும் நாங்க ஆசைப்பட்டு ஒருத்தருக்காக நாங்க செய்த நேரம் கஷ்டங்களை மறைச்சு கொண்டுதான் செய்தது. விளங்கினா புள்ளைய? ரைட். இன்னொரே ஒரு கேள்வி கேளு. நான் இங்க போயிட்டு வாரேன். எந்த ஊரு மகள் இந்த இடம். இது இலங்கை படமாக இருந்தால் எந்த ஊரு இந்த இடம் பேருவல. இலங்கையில முதல் முதலாக முஸ்லிம்கள் வந்த ஊரு பேருவல. இலங்கையில முதல் பள்ளிவாசல் கட்டப்பட்ட ஊரும் பேருவல. அப்ப இந்த ஊர்ல இருந்து இலங்கை இப்படி சுத்தி இப்ப நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், உங்களை சந்திச்சிட்டேன். இப்ப நான் இப்படியே கொழும்புக்கு போயிட்டு என் பயணத்தை ஃபுல்லாவே அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். விலங்கல்ல மகன், வெரி குட். அம்மா அப்பா தேட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நாங்க அம்மா அப்பாங்க புரிஞ்சு கொள்ளிய மாதிரி அவங்களோட பேச்ச கேட்டு அவங்கள்ட்ட நாங்க இப்ப எங்களுக்கு ஒரு ஆசை, இப்ப எனக்கு ஒரு ஆசை உண்டு இருந்துச்சு. இதை நான் சொன்னா உம்மாங்க என்ன சொல்ற, பாப்போ வேணாம் வேணாம் கஷ்டம், கால் நோய் எடுக்கும், அவங்கள ஆன வாரண்டும் சரியா இப்படி இப்படி பிரச்சனையில வாரணும்னு சொல்லி சொல்லியணுமே. அப்ப நாங்க அவங்கள்ட்ட சொல்ற இல்ல இப்படி பிரச்சனைன்னு வாரலுமா, இது தவறான பாதையும் அல்ல, இது நாங்க பாவப்பட்டு செய்த ஒரு விஷயமும் அல்ல, நல்ல காரியம் தான் நாங்க செய்ய போற இப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட புரிய வச்சுட்டு அப்ப நாங்க பயணத்தை தொடங்கிட்டேன்னு சொன்னா நல்லா. வேற கேள்விகள் உங்கள்ட்ட முடிஞ்சு. இப்ப உங்களோட நானமாறு பேரண்ட்ஸ் எல்லாம் இருச்சு இந்த இடத்துல, அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கவுமே, உங்களுக்கு ஒரு கேள்வி.
ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
அவங்களோட முடியும், அவங்களோட டைம். அந்த எல்லா விஷயமும் அந்த காற்றுள்ள போதை தூற்றிக்கொள்ள வேண்டிய அது கிடைக்கிற நேரம் நாங்க அதை அனுபவிச்சிருவோம்.
உங்களோட குறிக்கோள் என்ன? இதுல குறிக்கோள் என்ன?
வெரி குட். அவர் குறிக்கோள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்டுருச்சு. மகள் நீங்களெல்லாம் விலங்க எடுத்துக்கோங்க. என்னால நான் ஒரு தனி நபரே, நான் ஷௌமி ஒத்த, சரியா? என்னால இந்த நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணுமே, என்னால இந்த நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணும். அப்ப எனக்கு ஒரு ஆரம்பத்துல இருந்து உங்களால இந்த வயசுல எனக்கு ஒரு ஆசை ஒன்று இருந்து, இந்த இலங்கையை ஃபுல்லாவே நடந்து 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 பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை ஒன்று இருந்து. அப்ப இதை நான் இதுக்கு மட்டும் செஞ்சால் அது பிரயோசனம் இல்லை, ஏன்னா ஆசை நிறைவேறும். இப்ப நீங்க டீச்சர் ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நீங்க டீச்சர் ஆயிரிய, ஆனால் உங்களால பல பிள்ளைக அறிவை வளர்த்துக்கொள்ளியே, அதிலிருந்து பல டீச்சர் உருவாகிய, பல டாக்டர்ஸ் உருவாகிய, இப்படியெல்லாம் உருவாகிய. அப்ப நான் யோசனை பண்ண, ஏண்ட ஆசையால ஏன நாட்டுக்கும் எது சரி ஒன்று கிடைச்சோனும் அப்படின்னு சொல்லி நான் யோசனை பண்ணி பார்த்தால், அப்ப எங்கட நாடு இப்ப நான் இவ்வளவு தூரம் வந்துருச்சேன், தனியாளா வந்துருச்சு அல்லாட அருள். அப்ப இவ்வளவு தூரம் நடந்து வார எந்த பிரச்சனையும் இல்லாம மக்களோட ஆதரவோட ஒரு அன்பான நாடு, ஒரு சிறிய சின்ன ஒரு தீவு, முத்து மாதிரி ஒரு சின்ன ஒரு தீவு. இந்த தீவை ஃபுல்லா சுத்தி பார்க்கறதுக்கு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் ஆட்கள் வாரேன். அப்ப இங்கிருந்து நாங்களும் சுத்தி பார்க்கணுமே. அப்ப இப்படி சுத்தி பார்க்கணும்னு சொல்லி சுத்தி பார்த்தால் அப்ப சுதந்திரமான நாடு, எந்த பிரச்சனையும் இல்ல, எந்த ஒரு ஆபத்துமே இல்ல, எல்லா இடங்கள்லயும் தனிநபரால பயணம் செய்யலும். இப்படி நான் இந்த உலகத்துக்கு எத்தி வச்சோம்னு சொல்லி ஒரு எண்ணம் உண்டை எடுத்தேன். அப்ப இதை உலக மக்கள் பாக்கிய நேரம் அப்ப அங்கிருச்சு அவங்களை யோசனை பண்ணிடணும், அடே இந்த மாதிரி ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஒரு நாடு ஒன்று இருந்துச்சு, அந்த நாட்டுக்கு எங்களுக்கும் போனால் தனியை சுத்தி வரையிலுமே அப்படின்னு சொல்லி வெளிநாட்டுல இருந்து வெள்ளக்காரர்கள், அரேபியர்கள், ஆப்பிரிக்கன்ஸ் இவங்க எல்லாருமே இலங்கைய சுத்தி பார்க்கோம்னு சொல்லி அவங்க வாரதால் எங்களுக்கு எந்த லாபம் உங்களுக்கு நீங்களும் யோசனை பண்ணணுமே. அவங்க வெள்ளக்கார வாரத்தால் எங்களுக்கு எந்த லாபம்? அப்ப அவங்க வெள்ளக்காரர் அங்கிருந்து இங்கேக்கு வாரண்டால் எங்களுக்கு அந்நிய செலாவணி கிடைச்சிய, எங்கட நாட்டுக்கு வருமானம் கிடைச்சிய. இப்ப அவங்க அங்கிருந்து இங்க வந்தா எங்கள்கிட்ட டிப் டிப் பாக்கெட் ஒண்ணு வாங்கியே, எங்கள்கிட்ட சின்ன மாங்காய் ஒண்ணு வாங்கியே, இது ஒவ்வொன்றாலையுமே எங்கட நாட்டுக்கு வருமானம் கிடைச்சிய. விளங்கினா பிள்ளைங்க, இந்த ஒரு விஷயத்துக்காக என் பயணத்தில நோக்கத்தை நான் மாத்தி கொண்டு ஜஸாக்குமுல்லா ஹைரன். இவ்வளவு நேரமா இந்த அளவு எனக்கு ஆதரவு தந்து இந்த இடத்துக்கு வந்த உங்களை எல்லாருக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைரன்.